ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை மாதப் பிறப்பில் உனக்கு ஓர் அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன்னை பற்றி மற்றவர்கள் புறம் பேசுகிறார்களா? கவலைப்படாதே. அது அவர்களின் கர்மம், அவர்களின் குணம். நீ அதனால் மனம் கலங்க வேண்டாம். நீ செய்ய வேண்டியது உன் செயல்களிலும் நல்ல எண்ணங்களிலும் கவனம் செலுத்துவதுதான். மற்றவர்களின் வார்த்தை உன் விதியை மாற்றாது. உன் நம்பிக்கை, உன் நன்மை, உன் பக்திதான் உன் வாழ்வை உயர்த்தும். தவறாக பேசுபவர்களுக்கு நீ பதில் சொல்ல தேவையே இல்லை. நீ அமைதியாய் அன்போடு இருக்கின்றாய் என்றால் உன் கர்ம வினை சுத்தமாகும். அதை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. யாராவது உன் தன்மானத்தை காயப்படுத்தி உன்னை குற்றம் சொல்ல வந்தால் அதற்காக உன்னை நீ குற்றவாளியாக நினைக்க வேண்டாம். கோபத்தை தூண்டியவரின் தவறே அது. நீ அமைதியாக இருந்தால் அந்த சூழ்நிலையே உன் பக்கம் திரும்பி நின்றுவிடும். உன் மனசாந்தி தான் உன் மிகப்பெரிய வெற்றி. உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாதே. நிச்சயமாக உன்னை காப்பாற்றுகிறேன் என் செல்லமே. நிச்சயமாக நாளை உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியடையும். நாளை மாதப்பிறப்பில் உனக்கான பண தட்டுப்பாடு என்ற சொல்லே உன் இல்லத்தில் நீங்கும். பொருள் செல்வமும் அருள் செல்வமும் ஒன்றாக உன் பாதையில் வரும் என் செல்லமே. அது உன் உழைப்பிற்கு தக்க பலன் நிச்சயமாக கிடைக்கும். உடல் நலமும் மனநலமும் உன்னுடன் சேர்ந்து நிலைத்திருக்கட்டும். நீ எடுத்து வைக்கும் அடிகள் எல்லாம் சுகமாக அமையும் என் செல்லமே. உன் மனதுக்குள் இருக்கும் கவலைகளை இந்த சாயப்பா அகற்றி புதிய ஒளியை தருவேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. கவலைப்படாதே. நீ சோர்விலும் கவலையிலும் இருந்தாலும் இருண்ட உன் வாழ்வில் வெளிச்சத்தை இந்த சாயப்பா ஏற்றப் போகிறேன். இந்த இரவு நேரம் உன் மனதில் அமைதி கொண்டு வந்துவிடும். கவலைப்படாதே. நீ சந்திக்கும் கஷ்டங்கள் இந்த இரவுக்கு பிறகு வரும் விடியல் போல உன் வாழ்வு ஒளிபெறும் என் செல்லமே. பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். இதன் பின் உன் வாழ்க்கையில் முன்னேற்றமும் சந்தோஷமும் தன்னிச்சையாக வந்து சேரும். நாளை மாதப்பிறப்பில் உனக்கான நல்ல நாளாகத்தான் விடியப் போகிறது. நிச்சயமாக உன் சாயப்பா நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டி உன் அருகில்தான் இருக்கிறேன். கவலைப்படாதே. இந்த நாள் எப்படி போனாலும் அதை மனதில் சுமந்து கொண்டு தூங்க வேண்டாம்.
நடந்தது நடந்துவிட்டது, அது கடந்து விட்டது. இப்போது உனக்கு தேவையானதா எது தெரியுமா? அமைதியான ஓய்வு, அமைதியான தூக்கம். முதலில் இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். கண்களை மூடி என் நாமத்தை நினைத்து கொண்டு தூங்கச் சொல். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நாளை எழும் சூரியனுடன் புதிய ஒளி, புதிய வாய்ப்பு, புதிய நிம்மதி உனக்காக காத்திருக்கிறது. எந்த சோதனையும் உன்னை வீழ்த்தாது. ஏனென்றால் நான் உன்னை காக்கும் கவசமாக இருக்கிறேன் அல்லவா? நிம்மதியுடன் தூங்கு. நாளை உனக்கான நாளாகத்தான் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. நீ பொருளாதார கஷ்டத்தில் சோர்ந்து போய் ஓம் சாய்ரா சாயப்பா எனக்கு ஒரு வேலை கொடு என்று என்னிடத்தில் கேட்டாய். அதனால்தான் நான் உனக்கு ஒரு வாய்ப்பை தந்தேன். அந்த வாய்ப்பு உனக்கு சிறியதாக தோன்றலாம். ஆனால் அந்த சிறிய வேலையிலேயே உன் உழைப்பையும் உன் நன்றியையும் நான் சோதித்து பார்க்கிறேன். நீ அதில் முழு மனதோடு ஈடுபட்டு செய்தால் அடுத்த கதவை நான் திறந்து வைப்பேன் என் செல்லமே. உனக்காக காத்திருக்கும் பெரிய வாய்ப்பு, பெரிய வருமானம் அனைத்தும் அந்த நன்றியும் பொறுமையின் அடிப்படைதான். முதலில் நான் கொடுத்ததை மனதில் முழு ஈடுபாட்டோடு செய். பிறகு உனக்காக நான் பெரும் உயர்வு தர தயாராக இருக்கிறேன் உன் சாயப்பா. முழு ஈடுபாட்டோடு உன் கடமையை செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் உனக்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள் சில சமயம் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த குறைகளுக்கு பதிலாக வழிகாட்டாமல் இருப்பார்கள். ஏனென்றால் நீ முன்னேறி விடுவாய் என்ற பயமும் உன் வளர்ச்சியை பார்த்து அவர்களின் மனதில் எழும் வைத்தெரிச்சலுமே காரணம். அவர்கள் குறை சொல்வதை கவனிக்காமல் நான் சொல்கிற பாதையை மட்டும் பின்பற்று. உன் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றி தரும். நிச்சயமாக உன்னை பார்த்து வைத்தெரிச்சல் கொள்ளும் அவர்கள் அதே இடத்தில்தான் இருப்பார்கள். ஆனால் நீயோ முன்னேறி சென்று கொண்டே இருப்பாய் என் செல்லமே. ஆகவே இழந்ததை மீண்டும் அடைய முயன்றால் அது உனக்கு காயம் மட்டுமே தரும். நான் தராதது உனக்கு தேவையில்லை என்பதற்கான சின்னமே அது. அதற்கு பதிலாக உனக்கு இன்னும் அழகான நிலைத்திருக்கக்கூடிய வரத்தை உன் சாயப்பா அளிக்கப் போகிறேன். கடந்ததை பற்றிய வலி உன்னை கட்டி போடாமல் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை உன்னை முன்னே கொண்டு செல்லட்டும். நிச்சயமாக என் அருள் உன் பக்கம் இருக்கின்ற வரை இழப்புகள் உன் வாழ்வில் வெற்றியின் படிக்கட்டுகளாகத்தான் மாறும் என் செல்லமே.
நீ கீழே விழுந்தால் கூட தூக்கிவிட யாருமே இல்லையே என்று எண்ணும் அந்த வேதனையை உன் சாயப்பா நான் நன்றாக அறிவேன். அதனால்தான் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக வைக்க கற்றுக்கொண்டாய். அந்த விழிப்புணர்ச்சியே உன்னை சாதிக்க வைக்கும். யாரும் உனக்காக துணை நிற்கவில்லை என்றால் உணர்ந்து கொள், நீ இறைவனின் சொத்து, சாய்பாபாவின் சொத்து. நீ ஒரு பெரிய அரிய பொக்கிஷம். அதனால்தான் நீயே உன்னை காப்பாற்றிக் கொண்டு, நீயே எழுந்து, நீயே நடைபோட்டு வாழ்க்கையின் உச்சியை அடைய பிறந்தவனாக இருக்கிறாய். இது உன் விதியோ கர்ம வினையோ அல்ல. உன்னை உருவாக்குவதற்காகவே நான் கருவிலிருந்தே உன்னை ஆட்கொண்டேன். அதனால்தான் தனிமை, ஏமாற்றம், நிராகரிப்பு ஆகியவற்றை அனுபவித்தாய். ஆனால் ஆம் செல்லமே, நீ தனித்துவமாய் இருப்பது உன் பலம்தானே. உனக்காக ஒன்றை சொல்கிறேன் என் செல்லமே. பணம் என்பது உன் வாழ்க்கையில் வெறும் காகிதம் அல்ல. அது உன் உழைப்பின் வியர்வை, உன் உன்னதமான நேரத்தின் பலன். அதை எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதே உன் வாழ்க்கையை நிலைமையை அது தீர்மானிக்கும். தேவையானதை அறிந்து செலவு செய். தேவையற்ற ஆசைகளில் அதை வீணடிக்காதே. பணம் உன்னை காப்பாற்றும் ஆயுதம் போல சரியான நேரத்தில் அது உனக்கு துணையாக நிற்கும். இன்று உன் கையில் இருக்கும் பணம் நாளைய பாதுகாப்பின் விதை. ஆனால் சேமிப்பு என்னும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். பிறரிடம் கையேந்தும் நிலைக்கு செல்ல வேண்டாம். பணத்தை மதித்து உன் உழைப்பின் பலனை சரியாக காக்கும்போதுதான் நீ தன்மானத்தோடும் கௌரவத்தோடும் வாழ முடியும் உன்னால். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? உன் வாழ்க்கையின் அடித்தளம் உன் நிதி ஒழுங்குதான் என்பதை மறந்துவிடாதே. உன் நீதி ஒழுங்குதான் என்பதை மறந்துவிடாதே. உனக்கு அனைத்து செல்வத்தையும் நிச்சயமாக தருவேன் இந்த சாயப்பா. நிம்மதியாக தூங்கு. ஆம் செல்லமே, நிச்சயமாக உன்னை காக்கும் பொறுப்பு உன் கைகளில் தான் இருக்கிறது. அதை நிலைநிறுத்தி நிச்சயமாக நிம்மதியாக தூங்கு. நாளை மாதப் பிறப்பில் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.